அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 56. கொடுங்கோன்மை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 551. கொலை மேற்கொண் டாரிற் கொடிதே அலைமேற்கொண் டல்லவை செய்தொழுகும் வேந்து. கொலை செய்பவரைவிட தீமையானவன் துன்புறுத்தி நீதியற்றதை செய்து நடக்கும் ஆட்சியாளன். 552. வேலொடு நின்றான் இடுவென் றது போலும் கோலொடு நின்றான் இரவு. வேலோடு பயமுறுத்தி திருடன் தரச் சொல்வது போன்றது அதிகாரங்கொண்டு ஆட்சியாளன் பொருள் கேட்பது. 553. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். நாள்தோறும் ஆராய்ந்து நீதிமுறை செய்யாத ஆட்சியாளனின் நாடு நாள்தோறும் அழியும். 554. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு. உணவுப் பொருளையும் குடிமக்களையும் ஒருசேர இழக்கும் நீதிதவறி ஆலோசிக்காமல் ஆளும் அரசு. 555. அல்லற்பட் டாற்றா தழுதகண் நீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. கொடியரசால் துன்புற்று அடக்க முடியாது அழுதகண் நீரன்றோ செல்வத்தை அழிக்கும் ஆயுதம். 556. மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை ஆத்தென்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. ஆட்சி நிலைபெறுதல் நீதிமுறையில் ஆள்வதாலே, இல்லையேல் ஆட்சியாளருக்கு நிலைக்காது புகழ். 557. துளியின்மை ஞாலத்திற் கெற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. மழை பொய்ப்பது உலகத்திற்கு எத்தன்மை யதோ அது போன்றதே ஆட்சியாளன் அருளில்லாதிருப்பது வாழும் உயிர்களுக்கு. 558. இன்மையின் இன்னா துடைமை முறை செய்யா மன்னவன் கோற்கீழ்ப் படின். கொடுங்கோல் ஆட்சியாளனின் கீழ் வாழ்ந்தால் செல்வந்தனாக இருப்பது ஏழ்மையைவிடத் தீமையானது. 559. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். நீதிமுறை தவறிய ஆட்சியாளரின் ஆட்சியில் வானம் பருவமழை பெய்ய இயலாது. 560. ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். ஆட்சியாளன் நீதிமுறையால் காக்காவிடில் தொழில் செய்வோர் கற்பதை மறந்து ஆகும் பயனை இழப்பர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.